Malliserial இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேணுகா வந்து தாலிக்காக வந்து பிரச்சனை பண்ணுவா, தாலிக்காக வந்து சண்டை போடுவா அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அதாவது வந்து விஜய்கிட்ட சண்டை போடுவா, அப்படி இல்லைன்னா வந்து கதிரேசன் கிட்ட வந்து கேட்பா, அதாவது எனக்கும் தாலி வேணும் அந்த மாதிரி அப்படி சொல்லி கேட்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருந்தா, இவ வந்து டைரெக்டாக வந்து மல்லிகிட்டே போயிட்டு எனக்கு தாலி வேணும், தாலியை கொடு, தாலி ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப இன்னசென்ட்டாக வந்து ஏதோ வந்து பொருளை கேட்குற மாதிரி வந்து கேட்டுட்ருக்காங்க. ஆனால் வந்து மல்லி வந்து அது கொடுக்க விரும்பலதுனால பிடிச்சி இழுத்துட்ருக்காங்க. அவள் ஒரு ரேணுகா ஒரு பக்கம் வந்து தாலியை பிடிச்சி இழுத்துட்ருக்கா. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு பிரச்சனை இப்படி போயிட்டுருக்கிறத பார்த்துட்டு ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் பார்த்துட்டு நின்றுட்டு தான் இருக்காங்க. ஆனால் வந்து என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டுலாம் எதுவுமே கேட்கவே கிடையாது. இப்போ வந்து அங்கே ரேணுகா வந்து இந்த பிரச்சனையை வச்சு நம்ம ஏதாவது பெருசாக பண்ணணும் அப்படின்றதுனால சுத்தமாக விடாமல் வந்து எனக்கு தாலி வேணும், எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு புளிச்சு இழுத்து விட்டுட்ருக்காங்க. அதுவும் வந்து எங்கே ரெண்டு பேரும் நின்றுட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸில் வந்து நின்றுட்டுருக்காங்க. அதாவது வந்து மல்லி வந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு ரேணுகா இது நல்லா இருக்குது, எனக்கும் வேணும், நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்ருக்காங்க. மல்லி வந்து அது எல்லாருக்குமே தெரியும், தாலியை வந்து யாரும் அவ்வளோ கூடிய சீக்கிரம் வந்து கழட்ட மாட்டாங்க அப்படின்றதுனால மல்லி வந்து அதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. இல்லை முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க ஒரு பக்கம் இழுக்க, ரேணுகா ஒரு பக்கம் இழுக்க, அதாவது வந்து எதிர்ச்சியாக வந்து ரேணுகா வந்து தவறி வந்து கீழே விழுந்துடுறாங்க. அதை வந்து கீழே விழுந்தது மட்டும் இல்லாமல் ரேணுகாவுக்கு வந்து அடி வேறப்படுது. அதாவது ரத்தம் வர்ற அளவுக்கு அடிபட்டு கீழே மயங்கி கிடக்குறாங்க. மல்லிக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு புரியவே இல்லை. ஏன்னா வந்து மல்லி வேணும்னு பண்ணது கிடையாது. அவ இது வந்து எதிர்ச்சியாக வந்து இப்படி விழுந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் வந்து இருக்காங்க. ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் இதை ஒரு அட்வான்டேஜாக எடுத்துகிட்டு என்ன இப்படி நீ பிடிச்சி இவளை இப்படி தள்ளி விட்டுட்டே, அவள் எப்படி இருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க வந்து மிரட்டுறாங்க. அதாவது வந்து நீ வேணும்னே தள்ளின அப்படின்ற மாதிரி வந்து ராஜேஸ்வரி வந்து எல்லார்கிட்டையும் சொல்ல போகிறேன், இதை வச்சே நான் உன்னை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து ராஜேஸ்வரி வந்து மல்லியை வந்து மிரட்டிகிட்டு இருக்காங்க. அதாவது வந்து ரேணுகாவை நீ இப்படி தள்ளி விட்டுட்டல, இதை வச்சு நான் கதிரேசன் கிட்ட வந்து பேசுவாங்களா, அப்படி இல்லை விஜய் கிட்ட வந்து பேசி விஜயும் மல்லியும் வந்து பிரிக்கிறதுக்கு பார்ப்பாங்களா, இல்லை வந்து மல்லி வந்து போலீஸில் வந்து இவ வந்து அதாவது வந்து விஜயோட முதல் மனைவி, இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனையில் வந்து ரேணுகாவை கீழே தள்ளி விட்டுட்டா அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரியான ரைஸ் பண்ணுவாங்களா, இல்லை கதிரேசன் கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. எது யார்கிட்ட பண்ணாலையும் மல்லிக்கு ஏன் வந்து இவ்வளோ ஒரு டேஞ்சரான ஒரு விஷயம் வந்து நடந்தது அப்படின்னு சொல்லி தெரியல. விஜய் வந்து எப்படியும் வந்து மல்லியை நம்புவார் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலையும் இங்கே சொல்கிற இடத்துல வந்து இப்படி ஒரு விஷயம் வந்து அவளுக்கு இப்படி அடி ஆயிடுச்சு, ரத்தம் வர்ற அளவுக்கு அடி ஆகிட்டு இருக்கும்போது யார் என்ன சொன்னாலையும் வந்து அந்த இடத்துல வந்து இப்படி இருக்கிறத பார்த்து தான் எல்லோரும் பயப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து சொல்லவே தேவையில்லை. இவர்களுக்கு ரேணுகாக்கு ஏதாவது ஒன்றுன்னா அப்படியே வந்து ஐயோ படபடா அப்படி இப்படின்ட்டு என்ன சொல்ல வரோம், என்ன நம்மக்கிட்ட நம்ம சைடில் என்ன ஒரு நல்ல விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே தெரியாது. அவங்க கெட்டதே பண்ணாலையும் வந்து அந்த ஒரு இடத்துல அப்படி கிடக்கிறவங்கள பார்த்து அவங்களுக்கு தான் வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. ராஜேஸ்வரி வந்து இதை வச்சு விளையாடுறாங்களா அப்படின்ற மாதிரி வேறு யாரும் கண்ணிலும் படாமல் இது வந்து ராஜேஸ்வரி கண்ணிலையாக படணும். இப்போ வந்து ஆல்ரெடி வந்து ரஞ்சிதா கிட்ட வந்து நான் மல்லியை விரட்டிட்டு வந்து உன்னையும் விஜயை வந்து சேர்த்து வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த வந்து வச்சு மல்லியை வந்து வீட்டை விட்டு விரட்டிடலாம் அப்படின்னு வந்து பிளானை போடுவாங்க ராஜேஸ்வரி. கண்டிப்பாக வந்து இது வந்து யாருக்கு ப்ளஸ் பாயிண்ட்டும் அமைதியோ இல்லையோ தெரில, ரேணுகாவுக்கு இன்னுமே வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டும் அமைஞ்சிருச்சு. ஏன்னா வந்து இதிலேருந்து இவங்க வந்து தெளிவாகி சரியாகி வந்தாலுமே வந்து இப்போ மல்லியால் வந்து இவளுக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை வந்து கிட்ட சேர்த்தவும் போகிறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து விஜய்கிட்ட இன்னும் க்ளோஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிருச்சு. இப்போ இவ இப்படி அடிபட்டு கிடக்குறாளே, இப்போ இவ மயங்கி இருக்காளா இல்லை நல்லா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு எப்படின்னே தெரியல. ஏன்னா வந்து கீழே விழுந்தவ எழுவே கிடையாது. மல்லிக்கும் ஒன்றும் புரியலை. அந்த இடத்துல விஜய் வந்து எங்கே போனார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இதெல்லாம் பார்க்கக்கூடிய இடத்துல விஜய் வந்து இருந்திருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இப்போ மல்லி வந்து எதை சொல்லி போராடுவாங்க, அதாவது வந்து செயினை பிடிச்சி இழுத்தா தாலியை கேட்டால் அதனால தான் நான் வந்து தடுக்க பார்த்தா அவ கீழே விழுந்துட்டா இப்படின்னு சொல்கிறத வந்து யார் நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இப்போ ரேணுகாவே எழுந்து வந்து இவ என்னை தள்ளி விட்டுட்டா அப்படின்னு சொன்னால் வந்து நம்பக்கூடிய இடத்துல தான் வந்து எல்லாருமே இருக்க போகிறாங்க. ஆல்ரெடி வந்து என்ன ஒரு ரீசன் கிடைக்கும், என்ன ஒரு காரணம் கிடைக்கும், மல்லியை வந்து எப்படி வந்து விரட்டலாம் அப்படின்ட்டு வந்து எல்லோரும் ஒரு ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரியே வந்து மல்லிக்கு வந்து ஏன் நெகட்டிவாக வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. ராஜேஸ்வரி வந்து இதை வந்து எடுத்து வச்சுட்டு யார்கிட்ட பேசுவாங்க, இல்லை இவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு இவங்க இந்த வீட்டுக்காக தானே வந்திருக்காங்க, இதை வந்து நம்மளோட பிரச்சனையை ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் பண்ண பார்ப்பாங்களா, இல்லை வந்து ரேணுகாவை வச்சு வந்து காய் நகர்த்துறதுக்கான வாய்ப்பை வந்து மல்லியை வந்து ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்களே அப்படின்றது தான் நமக்கு எல்லாமே வருத்தம். இப்போ ரேணுகா வந்து நல்லா இருக்காங்களா இல்லை வந்து ஹெவியாக அடிபட்டுருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயமாக இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல ரேணுகாக்கு ஏதாவது ஆச்சுன்னா கூட நமக்கெல்லாம் சந்தோஷம்தான், ஏதாவது வந்தது வந்து பாதியில் வந்தது பாதியிலே போயிடுச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இதுக்கப்புறம் வந்து இந்த சீனை வந்து எப்படி வந்து மல்லியா வந்து ஏற்றுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. ஏன்னா அவள் சுடர் ரேணுகா இல்லை அப்படின்ற விஷயம் வந்து மல்லிக்கு மட்டும்தான் தெரியும். இதை வந்து விஜய் வந்து எப்படி எடுத்துப்பார், கதிரேசன் இன்னும் எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்ற பயம் வந்து மல்லிக்கு நிறையவே இருக்குது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து ரேணுகா அக்கா மேலே ரொம்ப பாசம் இருக்காங்க. இவங்க யாருன்னு தெரியாமல் முழுசாக நம்பிட்டு இருக்காங்களே அப்படின்றது மல்லிக்கு நல்லாவே தெரியும். ராஜேஸ்வரி பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயத்த வந்து கண்டிப்பாக வந்து கதிரேசன் கிட்ட சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் வந்து பிரிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. அதாவது வந்து ரேணுகாவை கூட்டிகிட்டு போயிட்டு இல்லைன்னா விஜயை வந்து கூட்டிகிட்டு போயிடுங்க, அப்போ தான் வந்து ரேணுகா வந்து உங்கள் கூட இருப்பா, இல்லைனா வந்து ரேணுகாவை காப்பாற்றுறது கஷ்டம், இல்லைனா மல்லியே வந்து உன் பொண்ணை வந்து சாகடிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து நிஷாவே வந்து அப்படி தான் சொல்லியிருந்தா. இந்த ரேணுகா அக்காவை நம்ம அக்காவை வந்து ஆக்சிடென்ட் பண்ணுறதுக்காக தான் வந்து ரோட்லேருந்து போய் விட்டா. இப்போ அதே மாதிரி பாருங்கள், திரும்பவும் வந்து அக்காவை கொலை பண்ணுறதுக்கு இவ ட்ரை பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிஷாவும் திரும்பவும் வந்து மல்லி மேலேயே தான் பழிய போட போகிறாங்க. இப்படி தான் நடக்குமா இல்லை வேறு எந்த மாதிரி வந்து ராஜேஸ்வரி வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.